Hi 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 friends, hi, good morning, good morning. Welcome back to my Facebook family Durga Devi K. Hello, hi, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃபைனா, நல்லா இருக்கீங்களா? சீக்கிரம் லைவ் வாங்க, ஓடி வாங்க, சீக்கிரம் நடந்து வரக்கூடாது, ஓடி வரணும். ஓகே, ஹாய், ஓகே, ஓடி வந்தாச்சா? ஓகே, மிஸ்டர் தனுஷ், ஹலோ. இப்போ தான் சொன்னேன் நடந்து வரக்கூடாது, ஓடி வரணும் எல்லாம் லைவுக்கு சொன்னேன் அந்த மாதிரி. ஓகே, ஹலோ, ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, hello. First camera. Okay, hi Mr. Srikanth, hi Mr. Sakthivel, hi Mr. Saravanan, hi Mr. Siva, hello, hi hi hi, வணக்கம் வணக்கம். Hi Mr. Vijay Kumar, hi Mr. Saravanan, hello, hi Natural Beauty, very good morning, looking very cute, thank you Mr. Sri, hi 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 Mr. Jagan Bose, hi Mr. Krishna Murthy, hi Mr. Sarath Kumar. ஓடி பறந்த கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளோ? Hi Mister Sakthivel, hi. Okay, எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஓகேயா? என்ன சவுண்ட்? அங்க ஒரு நாய் இல்ல, நாயெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கு, அங்க சண்டை போடுது. ஆமா, ஹாய். எப்பவும் 10 o'clock live, before 10 முன்னாடியே வந்துடுவீங்க. So first comment. Okay, இன்னைக்கு வந்து சரி ஓகே, ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் 2-3 ஷார்ட்ஸ் எடுத்துட்டு இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் காலைல 10 மணிக்கு லைவே வந்தேன். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Hi mister Manjunath, hello. வியாபாரம் பூச்செடிக்கிட்ட நின்று பேசுவோம் கொஞ்ச நேரம். உங்கள் கண்ணு சூப்பராக இருக்கா? Thank you. Earring சூப்பராக, நன்றி நன்றி, thank you so much, thank you. Hello, hi, rose milk மாதிரி இருக்கீங்க அப்படியா? ஓகே, <laughs> thank you. முடியலை. Thank you thank you thank you so much. Hello, nice, thank you. <laughs> Hello Reddy, hi hi hi.
How are you? I'm fine. Mr. Shaktivel. Hi, Mr. Saravanan. Hi, Mr. Padmanabhan. Hi. Hi, Mr. Rajkumar. Hello. Hi, Mr. Raja Desi. Okay, hello. Earring சூப்பரா. Thank you Mr. Jagan Bose. Hi Mr. Selva. Hi Mr. Ayyanar. Hi Mr. Sakthi. நீங்கள் அழகாக இருக்கீங்க, பார்க்கும்போது மனசுலாம் பரபர இருக்கு. Okay, thank you Mr. Saravanan. Hi, hi Mr. Lakshmi. Hi Mr. Deepan. Good morning. Hi Mr. Sakthivel. Okay, எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்புறம் நிறைய ரீல்ஸ்லாம் போடுறேன், பாருங்கள் மறக்காமல். யூடியூப்பில் வந்து நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன், <laughs> பாருங்கள். ஓகே, நீங்கள் நிறைய அட்வான்ஸாக நீங்கள் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணீங்க கூட லைக்கும் போட்டுட்டேன். ஷார்ட்ஸ் போட்டால் லைக் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னோடய யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டெய்லியும் லைவ் வருவேன், மிஸ் பண்ணாம வந்துடுங்க. காலைல 10 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு, நைட் 9 மணிக்கு யூடியூப்பில் லைவ் வருவேன், மறக்காம வந்துடுங்க. ஓகே, சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்களா? நோங்க, நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் சன்ஸ்க்ரீன் நான் போட்டதே கிடையாது. சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் எதுவுமே போட்டது கிடையாது. எதுவுமே போடவும் மாட்டேன். அது ஏதோ ஃபேஸ் வந்து எனக்கு ஏதாவது போட்டால் ஃபேஸ் வந்து ரொம்ப ஹெவியாக ஏதோ போட்ட மாதிரி ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே ஃபீல் ஆகாது. ஸோ எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. You are so beautiful. Thank you, thank you. ரொம்ப அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. <laughs> நன்றிங்க, நன்றி நன்றி. Okay, hello, hi. சரி, ஓகே, ஏதாவது பாட்டு பாடுவோமா? மதுரை பதியை மறந்த உன் மடியினில் பாய்ந்தது வைகை, மெதுவா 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 அந்த வைகையில் வைத்திடு கை, பொதிகை மலையை பிரிந்த நம் பாதையில் நீண்டது தென்றல், அதை நான் பிடித்து மெல்ல அடைத்தேன் மனச்சிறையில். ஓர் இலக்கியம் நம் காதல் வானுறங்கட்டும் வாழும் காதல், மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் மெல்ல, மலை நிலவே மலை நிலவே விடியலெல்லாம் உன்னுலா, உயிரை தொடர்ந்து வரும் நீதானே எழுத்து நான் போடும் கையெழுத்து அன்பே, உலகம் நொடியில் வரும் எல்லாமே நீ எடுத்து, காதல் தான் கண்ணெடுத்த அன்பே. ஒன்றா இரண்டா மூன்றா அந்த வல்லவன் தந்தது முப்பால், உனக்கும் எனக்கும் விருப்பம் அந்த மூன்றாம் பால் அல்லவா. ஓகே ஏம்மா, கொஞ்சம் காதில் இவ்வளோ பெருசாக போட்டு வலிக்கலைங்க. ஓகே, நீங்கள் அடிக்கடி எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வேணாம். Because இவங்களுக்கு இருக்கிறவங்க எந்த மூவி ஹீரோயின் சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணாவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அச்சோ, thank you thank you. க்ளீனாக இருக்குது உங்கள் வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது பாப்பா. Thank you so much, thank you. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஓப்பன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K, YouTube channel name வந்து strawberry Arjun DD official. Okay, lip liner போட மாட்டீங்களா? அதான் போடுவேன் போடுவேன் போடுவேன். இது தாங்க ஃபேஸ்க்கு தான் எந்த க்ரீம் போட மாட்டேன். மற்றபடி வந்து மஸ்காரா, ஐலைனரு, காஜல் இதெல்லாம் போடுவேன். அப்புறம் லிப்ஸ்டிக்லாம் போடுவேன். மற்றபடி வந்து ஐப்ரோஸ்லாம் போட மாட்டேன். என்னோடய ஐப்ரோஸே டார்க்காக தான் இருக்கும். ஸோ ஃபேஸ்க்கு வந்து எந்த ஒரு க்ரீம்லாம் எதுவுமே போட மாட்டேன். என்ன பாட்டு போறியா வசனம் தெரியும் மனப்பாடம் இல்லைங்க, அதெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்குங்க. ஓகே, ஹலோ, வணக்கம், hi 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 dear, hi hi mister Ayyandurai, hi. இன்னைக்கு நீங்கள் ரொம்ப நடந்துட்டீங்க, சேர் போட்டு உட்காந்துருக்கலாம். தண்ணி கூட குடிக்கல. இல்லை இல்லை, வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேனா, அதனால தண்ணி குடிக்க தோணலை. Okay, hi, nice, thank you. Hi mister Udhayakumar, hi mister Naresh, hi mister Mariappan, hello, hi hi hi. சாப்பிட்டியாப்பா? நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் காலைல இட்லி சாப்பிட்டேன். இட்லி தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். ஓகே, நான் டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ எல்லாம் மிஸ் பண்ணாம வந்துடுங்க, சரிங்களா? ஓகேவா? Okay, hi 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 mister Manikandan, hello, hi mister Raju.
நேற்று லைவ் போடல. ஆமாங்க, நேற்று நைட் லைவ் போடல. ஏன்னா நெட்ஒர்க் இஷ்யூவாக இருந்துச்சு கொஞ்சம். நெட்ஒர்க் சரியாகவே வரல. ஸோ அதனால் நேற்று நைட்டு லைவ் வர முடியலை. இன்னைக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு வந்துடுவேன். ஓகே, ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். From Saudi. Okay, hi mister Kumaresan, hi. Idli தேங்காய் சட்னி நீங்கள் சாப்பிட்டா என்ன சாப்பிடலாம்? சாப்பிடுங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை சாப்பிடுங்க. ஓகே, சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஓகே ஓகே, ஹாய். எல்லோரும் என்னோடய ஃபேஸ்புக் சேனல் துர்கா தேவி கேயை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் Instagram ID strawberry Arjun DD, YouTube channel name வந்து strawberry Arjun DD official. Hello YouTube, hi mister Ramani. <laughs> Okay, hi hi hi. Kamakshi Mani, okay hi. சரி ஓகே, டாடா பை பை சொல்லிடலாமா? ஈவினிங் 5 o'clock மறக்காம வந்துருங்க. சாயந்தரம் ஈவினிங் 5 o'clock யூடியூப்பில் லைவ் வருவேன், மறக்காம வந்துருங்க. ஈவினிங் 5 o'clock. Okay, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஹேண்ட்ஸ் லைவ் வரப்போ பார்க்க மாட்டாங்களா யாரும்? டான்ஸ் லைவ் இல்லை, அவங்களுக்குலாம் லைவ் போகணுன்னு தெரியும். ஸோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஓடி போயிடுவாங்க அப்புறம். ஓகே, 8:30 மேலே நைட். ஓகே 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 okay, சரி ஓகேங்க, டாட்டா. ஈவினிங் 5 o'clock meet பண்ணலாம் யூடியூப் சேனலில். Tata, bye bye, see you, bye, see you, bye.